Hello connecting channel people, மலையாள உலகம் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இந்திய நாடு, இது ரெண்டுத்துக்குமே மிகப்பெரிய ஒரு சோகமான செய்தி அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழு தேசிய விருதுகளை வென்ற பிரபல இயக்குனர் எம்டி வாசுதேவன் அவர்கள் இப்போ காலமாயிட்டார் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சோசியல் மீடியாவில் பிரபலமாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சரி என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் வாங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலையாள திரையுலகில் மிகப்பெரிய ஒரு இயக்குனர் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து எம்டி வாசுதேவனை நம்ம சொல்லாமல் இருக்கவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே ஃபேமஸான ஒரு இயக்குனர். அது மட்டும் இல்லாமல் பெரிய பிரபல எழுத்தாளர் அப்படின்னு சொல்லலாம். நிறைய புத்தகங்களை லான்ச் பண்ணியிருக்காரு. பெரிய எழுத்துக்கள் மூலம் வந்து பெரிய ஒரு கூட்டத்தையே தன்வசம் படுத்தினவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ அவருக்கு தொண்ணூற்றி ஒரு வயசாகுது அப்படின்ற மாதிரியும் வந்து நிறைய இடத்துல சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் திடீர்னு அவருக்கு உடல்நிலையில் நிறைய கோளாறுகள் இருந்ததுனால சமீப காலமாகவே வந்து மருத்துவமனைக்கும் வீட்டுக்கும் தான் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தார். ஸோ இந்த நிலையில் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இருதயத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகளும் இருந்துட்டு இருந்துச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ இதுக்காகவே மருத்துவமனையிலேயே அவர் ரொம்ப நாள் வந்து தங்கிட்டும் இருந்திருக்கிறாரு. மருத்துவர்களை வீட்டுக்கு அழைச்சும் வந்து பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா நேற்று அவர் இறந்துட்டார் அப்படின்ற செய்தி காலையிலேருந்து அஃபிஷியலாக வந்து சோசியல் மீடியாவில் வைரலாக ஆரம்பிச்சிருச்சு. இது அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸே கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து அவருக்கு இதய நோய் பிரச்சனை இருந்த உடனே அவரை மருத்துவமனைக்கு கூட்டு போயிட்டுருக்காங்க. கூட்டு போய் அவருக்கு சிகிச்சை பண்ணிகிட்டே இருக்கும்போது அவருக்கு மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகளும் அதிகமாக ஆரம்பிச்சிட்ருக்கு. ஸோ இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே வந்து மருத்துவர்களே திக்குமுக்காக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் இறந்துட்டாரு அப்படின்ற செய்தியுமே அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த நிலையில் அவர் வந்து நிறைய இயக்கிய நிறைய படங்கள் வந்து அங்கே வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவரோட ஊர்வலங்களுமே வந்து இன்றைக்கி நடக்க போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. மலையாள திரை உலகம் அது மட்டும் இல்லாமல் tamil இந்தியாவிலேருந்து நிறைய கூட வந்து எல்லாருமே வந்து பார்த்துட்ருக்காங்க. நிறைய இயக்குநர்கள், நிறைய செலிப்ரிட்டிகள், அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து பிரபலங்களுமே பார்த்து வந்து இப்போ அவருக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிட்ருக்காங்க. இப்போ அவர் இரங்கல் தெரிவிக்கிற விஷயம் தான் சோசியல் மீடியா, ட்விட்டர் போன்ற இடங்களில் பெரிய இடத்துல வந்து வைரலாக போயிட்டுருக்கு. ஒரு பெரிய எழுத்தாளர், அது மட்டும் இல்லாமல் பெரிய வந்து ஜாம்பவானை நம்ம வந்து இழந்துட்டோம் அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல பதிவிட்டிருக்காங்க. ஸோ உங்களோட இழப்பு அவருக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய வந்து ஒரு இயக்குனர் அப்படியே மாறிக்கிட்டு இருக்கவர் தான் தனுஷ். நடிகராக தாண்டி இயக்குனராக வந்து பயங்கரமாக வெற்றிகர பெற்றுட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில் சமுத்திரகனி அவர்கள் ரீசெண்டாக தனுஷை பற்றி ஒரு விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ அது என்னன்னு சொல்லி சொல்கிறேன் வாங்க. ஸ்டேஜில் தனுஷை பற்றி பேசினவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் திடீர்னு வந்து வீட்டில் உட்காந்துட்டு இருந்தேன். கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. பத்து நாளில் ரெடியாக இருங்க, கால் ஷீட் கொடுக்குறேன் கொடுத்துருங்க, உங்களுக்கு ஒரு படத்தில் தயார் நடிக்க வாய்ப்பு இருக்குது என் கூட அப்படின்னு சொல்லி தனுஷ் அவர்கள் எனக்கு ஃபோன் பண்ணார். சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே வந்து எனக்கு உடனே கொஞ்ச நாள் கழித்து ஃபோன் வந்துச்சு. அதேமாதிரி பத்து நாள் கால் ஷீட் கேட்டாங்க, கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, எனக்கு இட்லி கடை அப்படின்ற ஒரு படத்தோடைய வந்து ஃபுல் இதுவுமே சொல்லியிருந்தார். கரெக்டாக பத்தாவது நாள் கழித்து இந்த ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க. தனுஷ் வந்து அங்கே இருந்தார், படத்தில் நான் நடிச்சிட்ருக்கேன், இதெல்லாம் என்ன இது அப்படின்ற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுஷ்க்கு சினிமா மேலே இருக்க அவ்வளோ பெரிய ஈர்ப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கண்டிப்பாக அவர் வந்து வேறு ஸ்டேஜுக்கு அவர் வந்து போயிடுவார் அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சுதுன்னு சொல்லி சந்தோஷப்பட்டிருந்தார். நம்ம நெக்ஸ்ட் இயர் சொன்ன சகேஷ் பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.